ஒரு கிராம நிர்வாக அதிகாரி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் இது போன்ற கள்ளச்சாராய நிகழ்வுகள், சம்பவங்கள், விற்பனைகள் நடைபெறுவது உங்களுக்கு எப்படி தெரியாமல் இருந்தது? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. ஏன்னா நீங்க தானே கிராம நிர்வாக அதிகாரி. ஏன் உங்க கவனத்துக்கு வரல? ஏன் இதை விட்டீங்க? என்ன காரணம்? கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இங்க சாராயம் விற்பனை தொடர்ந்து நடந்திருக்கு. நீங்க ஒன்பது மாசம் ஆகுது பணிக்கு வந்து. இந்த ஒன்பது மாசத்துல நீங்க ஏன் இதை கவனிக்க தவறுனீங்க? அப்போ குற்றவாளியை கூண்டுல நீங்களும் நின்றுகிட்டு இருக்கிறீங்களா நீங்க? இல்ல இல்ல நான் என்ன கேட்கணும்னா உங்க உங்க பார்வைக்கு இது வந்ததா இல்லையா?
இல்லை, இருங்க ஒரு நிமிஷம் கேட்டு நான்
இல்ல நீங்க சொல்லுங்க. இந்த இது இந்த பார்வை உங்களுக்கு வந்ததா இல்லையா? இதான் நான் கேட்கிறேன். தப்பிச்சு போறீங்களா?
தப்பிச்சு போகணும்.
ஆ, அப்புறம் எப்படி நீங்க உங்க பா அப்ப நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கிறீங்களா? நீங்க நீங்க சரிவர பணி செய்யல, இந்த நிர்வாகத்தை நீங்க சரிவர நிர்வகிக்கல, இத்தனை உயிர்கள் இன்னைக்கு பலி போயிருக்குன்னு சொன்னா யாரால போயிருக்கு? எப்படி நீங்க விட்டீங்க? சாராயம் வித்தவங்க தானே இருக்கிறான். உங்க பார்வைக்கு எப்படி தெரியாம போனுச்சு? என்ன நீங்க விளையாண்டுகிட்டு இருக்கிறீங்க? அப்ப காவல்துறைக்கு உங்களுக்கு வந்து இடையில வந்து உறவு இருக்கா? என்ன நிர்வாக என்ன நிர்வாகம் பண்ணீங்க? உங்க கண்காணிகளுக்கு தெரியாதா சாராயம் வித்தது? உங்களுக்கு நாலு பேர் வேலை செய்யறாங்கல்ல, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்க? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்க. ஏன்னா சரிவர பயன்படுத்துகிற இடத்தில் முதன்மை தளபதியாக ஒரு கிராமத்தில் கிராம நிர்வாக அதிகாரி தான் பணியாற்ற வேண்டும். உங்களுக்கு கீழே கண்காணிகள் என்று ஒரு நாலஞ்சு பேரை நீங்கள் வைத்திருப்பீர்கள். ஒரு கிராம நிர்வாக அதிகாரி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் இது போன்ற கள்ளச்சாராய நிகழ்வுகள், சம்பவங்கள், விற்பனைகள் நடைபெறுவது உங்களுக்கு எப்படி தெரியாமல் இருந்தது?
அதாவது இங்க வந்து காய்ச்சினாங்கன்னா இல்லை.
இல்ல, நாங்க என்ன கேட்கிறோம்னா, வெளியில காய்ச்சிருந்தாலும் கூட உங்களுடைய கிராமத்திற்குள்ள கொண்டாந்து விற்கிற போது உங்களுடைய கண்காணிகள் உங்கள்கிட்ட சொல்லலையா? நீங்க அதை கவனிக்கலையா? ஏன் கவனிக்க தவறுனீங்க?
இது என்னன்னா
சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. ஏன்னா நீங்க தானே கிராம நிர்வாக அதிகாரி. ஏன் உங்க கவனத்துக்கு வரல? ஏன் இதை விட்டீங்க? என்ன காரணம்? கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இங்க சாராயம் விற்பனை தொடர்ந்து நடந்திருக்கு. நீங்க ஒன்பது மாசம் ஆகுது பணிக்கு வந்து. இந்த ஒன்பது மாசத்துல நீங்க ஏன் இதை கவனிக்க தவறுனீங்க? அப்போ குற்றவாளியை கூண்டுல நீங்களும் நின்றுகிட்டு இருக்கிறீங்களா இன்னைக்கு? எப்படி அது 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 எப்படி சாத்தியமானது? ஏன் நீங்க அதை பார்க்கல?
ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நான் சொல்றேன்.
இல்ல நீங்க பேசுங்க. நீங்க நாங்க பத் நீங்க பேசிதான் ஆகணும்.
ஒரு சரி,
ஏன்னா நீங்க கிராம நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புல இருக்கிறீங்க. இந்த சம்பவங்கள் இத்தனை பிணங்கள் இன்னைக்கு எரியூட்டப்பட்டிருக்கு. கல்லறைகளுக்கு முன்னால் நாங்க வந்து நின்றுகிட்டு இருக்கிறோம். இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. இருபது ஆண்டுகளா வந்து சாராய விற்பனை நடந்திருக்கு. எப்படி நீங்க இதை கவனிக்க கவனிக்காம நீங்க விட்டீங்க? என்ன காரணம்? இதை என்ன உங்களுக்கு தடுத்தது? யார் தடுத்தது உங்களை?
யாரு இதுல யாரு தடுக்கிறதுலாம் யாரும் கிடையாது.
சரிங்க, அப்புறம் எப்படிங்க இதை நீங்க பாத்துக்கிட்டு இருந்தீங்க, அனுமதிச்சீங்க நீங்க?
இது நாங்க எங்க அனுமதிச்சோன்னா
இல்ல இல்ல நான் என்ன கேட்கணும்னா உங்க உங்க பார்வைக்கு இது வந்ததா இல்லையா?
இல்லை, இருங்க, ஒரு நிமிஷம் கேட்டு நான் சொல்றேன்.
இல்ல நீங்க சொல்லுங்க, இந்த இது இந்த பார்வை உங்களுக்கு வந்ததா இல்லையா? இதான் நான் கேட்கிறேன். சொல்லுங்க, நீங்க எங்களுக்கு பதில் சொல்லுங்க, மக்களுக்கு பதில் சொல்லுங்க, எங்களுக்கு சொல்ல வேண்டாம்.
நான் ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, இருங்க
இல்ல இல்ல மக்களுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க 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 மக்களுக்கு தயவு செய்து பதில் சொல்லுங்க.
இருங்க, நான் வரேன்.
எங்க வரீங்க?
இருங்க, நான் வரேன்.
இல்ல சொல்ல மாட்டீங்களா? என்னன்னு சொல்ல மாட்டீங்களா? நீங்க தப்பிச்சு போறீங்களா?
தப்பிச்சு போகணும்.
ஆ அப்புறம் எப்படி நீங்க உங்க அப்ப நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கிறீங்களா?
அண்ணா, இதெல்லாம் நான் எங்க நான் லஞ்சம்
அப்படிதான் கேட்போம். அப்படி அப்புறம் எப்படி அப்புறம் எப்படி இத்தனை பணங்கள் எரியப்பட்டதுக்கு காரணம் நீங்க தான் முழு பொறுப்பு. நீங்க தான் கிராம நிர்வாக அதிகாரி.
நான்
எப்படி நீங்க விட்டீங்க? உங்களுக்கு தெரியாம எப்படி போடுச்சது? நாங்க இப்ப கைவிட்டு வாங்கியிருக்கேன் குற்றம் சாட்டுறோம். விளக்கம் சொல்லுங்க.
நான் எங்க நான் லஞ்சம் வாங்க?
இல்ல மக்களுக்கு அப்ப விளக்கம் சொல்லுங்க, மக்களுக்கு விளக்கம் சொல்லுங்க.
நீங்க என்னை பத்தி கூட விசாரிச்சு கூட பாருங்க. ஒரு ஆளா என்ன இது?
நீங்க நீங்க சரிவர பணி செய்யல, இந்த நிர்வாகத்தை நீங்க சரிவர நிர்வகிக்கல. இத்தனை உயிர்கள் இன்னைக்கு பலி போயிருக்குன்னு சொன்னா யாரால போயிருக்கு? எப்படி நீங்க விட்டீங்க? சாராயம் வித்தவங்க தானே இருக்கிறான். உங்க பார்வைக்கு எப்படி தெரியாம போனுச்சு? என்ன நீங்க விளையாண்டுகிட்டு இருக்கிறீங்க? அப்ப காவல்துறைக்கு உங்களுக்கு வந்து இடையில வந்து உறவு இருக்கா?
அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. நாங்க எப்படி நான்
அப்புறம் அப்புறம் எப்படி நீங்க விட்டீங்க? உங்களை தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். என்ன நிர்வாக என்ன நிர்வாகம் பண்ணீங்க? உங்க கண்காணிகளுக்கு தெரியாதா சாராயம் வித்தது? உங்களுக்கு நாலு பேர் வேலை செய்யறாங்கல்ல, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்க? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அதான் மக்களே, லஞ்ச லாவணியங்கள் தலைவிரித்து ஆடுகிற அவலச்சூழலை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். எத்தியார் குப்பத்தில் நடைபெற்ற இருபத்தி ரெண்டு பேர் பலியை நாம் தோலுறுத்திருக்கிறோம். இன்றைக்கும் இதை பாருங்கள், வாரணாசியை போல ஒரு kallakurichi இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. நெஞ்சு பொறுக்கவில்லை. அரசு அதிகாரிகள் மெத்தன போக்கோடு செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அரசியல் பொறுக்கிகள் கையூட்டு வாங்குகிறார்கள். காவல்துறையை சேர்ந்த மோசடித்துறை தொடர்ந்து பணம் பணங்களை பெற்றுக்கொண்டு அவரவர் வாழ்வை சரி செய்வதற்கென்றே இவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசு முற்றிலுமாக செயலிழந்து கிடக்கிறது. இங்க இருக்கிற காவல்துறை பணியாற்றியவர்களுக்கு பலமுறை இந்த மக்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த காவல்துறையை சேர்ந்த அயோக்கிய கும்பல், ரவுடி கும்பல், காவல்துறையை சேர்ந்த அரசாங்க ரவுடிகள் பணத்தை தினந்தோறும் வாங்கி கொண்டு விற்பனை செய்து இன்றைக்கு எம் குல இந்த மாமனிதர்கள் இன்றைக்கு கல்லறைகளில் அவர்கள் எரிந்து கொண்டிருக்கிற காட்சி கண்ணீர் நமக்கு குளமாக தெரிகிறது. இன்னொரு வாரணாசியை பார்ப்பதை போல நாம் உணர முடிகிறது. அரசியல் பொறுக்கிகள் ஓட்டுகளுக்காக வந்து ஆறுதல் சொல்வதை போல நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா நடிப்பாளர்களும் வர இருக்கிறார்கள். இந்த மக்கள் இன்னும் அந்த நடிப்பாளர்களையே நம்பி வாழுகிற அவலச்சூழல் தான் இருக்கிறது. காவல்துறை தொடர்ந்து கையூட்டு வாங்கியதன் விளைவாகத்தான், வருவாய்த்துறை தொடர்ந்து கையூட்டு வாங்கியதன் விளைவாகத்தான் இங்க இருக்கிற இதற்கு முன்னால் காலையில் அல்லது நேற்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிற இந்த அயோக்கிய கும்பலின் தலைவன், மாவட்ட ஆட்சித்தலைவர் என்கிற ஒரு அயோக்கியன் இதையெல்லாம் எப்படி பார்த்து கொண்டிருந்தான்? ஒருமையில் தான் நாங்கள் பேசுவோம். இந்த மக்களுக்கு பரிகாரம் கிடைக்காதவரை பாருங்கள், பெண்களும் ஆண்களும் தன் மரணத்தை தழுவாத வயதிலும் மரணத்தை தழுவுகிற சூழலை உருவாக்கி இருக்கிறது இந்த அரச கட்டமைப்பு நிர்வாகங்கள். அத்தனை பேரும் பொறுக்கிகளாக இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அரசு அதிகார வர்க்கத்தினர். நாம் பார்ப்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் பார்ப்போம்.